மிதுன ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்ததை பத்தி முதல்ல சொல்லலாம். முக்கியமா இப்ப எப்படி வாழ்றீங்களை பத்தியும் அதையும் சொல்லலாம். இதன் பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்றதை பத்தி நான் அடுத்து சொல்றேன். சரிங்களா? முதல் விஷயம், இந்த மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுனே இப்ப தெரியலங்க. ஏன்னா வாழ்க்கையில இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க கண்ட விஷயங்கள் என்பது முழுக்க முழுக்க துரோகத்தை மட்டுமே தாங்க. இவங்க யாரையாச்சும் ஒருத்தங்களை அதிகப்படியா மனசுல நம்பிட்டாங்க அப்படின்னா ஒரு சில தினங்கள்ல அவங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? துரோகம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்னைக்குமே சொல்றேங்க, மத்தவங்களை கெடுத்தோ இல்ல மத்தவங்ககிட்ட இருந்து பறிச்சோ தன் வாழ்க்கையில வச்சுக்கணும்னு ஒரு நாள் கூட ஆசைப்பட்டது கிடையாது. என்னதான் இவர்கள் இந்த அளவுக்கு மனசுல மத்தவங்களுடைய வாழ்க்கையை பத்தி அப்படி சொல்றதா கவலைப்படுவாங்க, ஆனா மத்தவங்ககிட்ட இருந்து பறிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள இவங்க எப்ப வரைக்கும் வந்தது கிடையாது. ஆனா இப்படி இருந்தனாலேயே என்னமோ தெரியல, இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தனக்கு சொந்தமாக்கிக்கணும், தாங்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு குழப்பமே வந்துருச்சு. எதற்காக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த எல்லாருமே பறிக்க நினைக்கிறாங்க, நம்ம யார்கிட்டையும் இருந்தும் எந்த ஒரு விஷயத்தையும் பறிக்க முயற்சி பண்ணல, அப்படி இருக்கும்போது ஏன் மற்றவங்க எல்லாருமே என்கிட்ட இருந்து பறிக்க முயற்சி பண்றாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு ரொம்பவே மனசுல யோசிச்சு யோசிச்சு குழம்பிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த அளவுக்கு குழப்பத்தில் இருக்கும் போதும் தன்னுடைய வாழ்க்கை இன்றையினாலும் என்றாவது ஒரு நாள் முழுவதுமாக மாறிடும் அப்படின்னு நம்பினாங்க. ஆனா இப்ப வரைக்கும் சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையில அந்த மாற்றம் என்பது இல்லாம போச்சுங்க. என்ன நினைச்சாங்களோ வாழ்க்கையில, அதாவது ஒருத்தங்க ஒருத்தங்களா ஒன்று நினைப்பாங்க பாத்தீங்களா மனசுல, இது நடந்துடும் சாமி, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லாமே மாறிடும் சாமி நினைப்பாங்க. அது போலதான் இவர்களும் நினைச்சார்கள் இவங்களுடைய மனசுல. ஆனா என்னமோ தெரியலங்க, இவங்களுடைய வாழ்க்கையில மட்டும் அந்த ஒரு யோசனைங்கிறது சரியா வரவே இல்லைன்றதான் சொல்லணும். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது மிகப்பெரிய அளவுல துன்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே தான் இருக்கே தவிர மற்றபடி எந்த ஒரு நல்லதையும் ஏற்படுத்தலை இப்போ வரைக்கும். இந்த வாழ்க்கை இப்போ வரைக்கும் நல்லது ஏற்படுத்துன்ற ஒரு வருத்தம் இவங்களுக்கு இல்லை இருக்கு. ஆனா இனியாவது நல்லதாயிருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இவங்களுக்கு அதிகமாகவே இருப்பது. அதனால இவருடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்ப்போம். இது வரைக்கும் நடந்த விஷயங்களை பார்த்தாச்சு, ஏதோ ஓரளவுக்கு பார்த்துட்டோம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னன்னு உங்களுக்கே தெரியும். முதல்ல இது ஏதோ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களை புரிய வைக்கிறதுக்காக மட்டுமே தான் பார்க்கப்பட்டுச்சு. சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துல இப்ப நம்ம தெள்ள தெளிவாகியாச்சு. சரி, இனி என்ன நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு மிகப்பெரிய கேள்வி. அதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன், அதாவது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முன்னாடி ஒரு டைமாவது நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய புதிய தகவல்கள் வந்து கிடைக்கும். சரி, மிதுன ராசிக்கார நேயர்களே, இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்த தொடரலாம்னு நினைக்கிறீங்களோ, இல்ல அந்த ஒரு விஷயத்துக்கான புது முயற்சி செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ, அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமான முடிவுகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை தொட்டிருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஏடாகுடமான விஷயங்கள் என்பதுதான் அதிகமா இவங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடுறாங்களோ, தன்னுடைய வாழ்க்கையில இது வேணும்னு நினைக்கிறாங்களோ, அந்த ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக கிடைக்குங்க. எதெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில இழந்துட்டோம் இழந்துட்டோம்னு ரொம்பவே வருத்தப்பட்டாங்களோ அந்த ஒரு விஷயம் இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில இழந்த எல்லாத்தையுமே திரும்ப பெற வைக்கக்கூடிய ஒன்றாகவே மாறப்போகுது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஒன்று ரெண்டு இல்லைங்க, நிறையத்தையே இழந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில இழந்திருக்காங்க. ஆனா அதை திரும்ப கிடைக்குமான்றது இவங்களுக்கு இப்போ வரைக்கும் மிகப்பெரிய ஒரு குழப்பமா தான் இருக்கு. அந்த இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே திரும்ப அடைவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. தொழில் தொடங்கி மிகப்பெரிய லாபத்தை பார்க்கலாம் நினைச்ச இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கின ஒரு சில தினங்களிலேயே பெரிய அளவுல இழப்புகள் என்பது அதிகமாகவே நேர்ந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்க தொழில் தொடங்கினாலும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபட்டாலும் சரி, இழப்புன்ற ஒரு விஷயம் இருக்க போறதே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க லாபத்தை மட்டும் பெற்று லாபத்துக்காக மட்டுமே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமைய போகிறது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. இந்த மிதுனராசினுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமாங்க? தான் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு துன்பப்படுறேன், என்னுடைய வாழ்க்கையில மட்டும் என் கூட இருக்கவங்களே ஏன் எனக்காக இப்படிப்பட்ட கெடுதலான விஷயங்களை செய்றாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியல, ஆனா இவங்க பண்ணக்கூடிய விஷயம் என் மனசை ரொம்பவே பாதிச்சிருக்குன்னு எப்பவுமே கண் கலங்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் சொல்ல போனா நிறைய விதமான விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு மனசுல உள்ள நிறையவே கண் கலங்கி காயப்பட்டிருக்கிறார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஆனா இவங்க வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான முற்றிலுமான தீர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். நீங்க நிறைய விஷயங்களை பார்த்து பயந்துருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இதை இழந்திருக்கீங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில இழப்புன்ற ஒரு விஷயம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப அடைய போறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க பார்க்காத அந்த ஒரு வாய்ப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரப்போகுதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா சொல்லணும்னா செல்வத்தாழ மற்றவங்களை நம்பி நிறையவே ஏமாந்துருக்கீங்க. அந்த செல்வத்தாழ ஏமாற்றுவதற்கான தீர்வு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதனால நீங்க பெருசளவுல பதட்டப்படவோ இல்லை மனசுல உள்ள வேதனைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. இந்த மிதுனராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் சொல்ல போனா ஒருத்தருக்காக தன் உயிரையே கொடுக்கறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் நான் சொல்றேங்க, யாரோ ஒருத்தரை விரும்பி அவங்களுக்காக அவங்க இல்லைன்னா தன் உயிரே விச்சுவேன்ற அளவுக்கு மனசுல உள்ள வேதனைகளை வச்சிருந்த நபர்கள் தான் இந்த மிதுனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்கக்கூடிய இவருடைய வாழ்க்கையில தான் துரோகங்கள் அதிகமாக நடக்குதுன்றதை உறுதிப்படுத்த முடியுது. அதனால இனியாவது வரக்கூடிய காலங்களில் ஒருத்தர் மேல அதிகப்படியான நம்பிக்கையை வைக்காமல் தவிர்ப்பது என்பது ரொம்பவே நல்ல விஷயம் இந்த மிதுனராசிக்காரர்கள். ஏன்னா இவங்க மற்றவங்க மேல எக்கச்சக்கமான நம்பிக்கையும் அந்த அளவு கடந்த பாசத்தையும் வச்சிருவாங்க ரொம்ப.
இதனாலேயே என்னமோ தெரியல, இவங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அன்பை வச்சு இவங்க வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் தான் அதிகமே தவிர மற்றபடி வாழ்க்கையில கிடைச்ச விஷயங்கள் என்பது ரொம்பவே குறைவானதாக தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு பிரச்சனை என்பது இவருடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. எது இழந்தாங்களோ அது இவங்களுக்கானதாக இவங்களுடைய வாழ்க்கையிலேயே வந்து சேர்ந்து விடும். எதெல்லாம் கிடைக்கலன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கானதாக மாறப்போகுது. கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த மிதுன ராசிக்காரர்கள் இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல வாழ்க்கையில இழந்திருக்காங்க. அதுவும் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பெறக்கூடியதாக மாறப்போகுது. நிச்சயமா சொல்ல முடியும், இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே மிதுனராசினுடைய வாழ்க்கையில தொட்டது எல்லாத்தையுமே துலங்க வச்சு வாழ்க்கை முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து நன்மைகளையும் முழுக்க முழுக்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டுமே நடக்க வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாற்றி அமைத்து கொடுக்க போகுது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. இனி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எதற்காகவும் இவர்கள் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா இவர்கள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக இருக்க போகுது, இவர்களுக்கானதாக கிடைக்கவும். இனி ஒரு குடும்ப வாழ்க்கை இல்லையே, குடும்பம் நல்லதா சந்தோஷமா இல்லையே அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா இவங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் இவங்களுக்கானதாக அமையும் இனி வரக்கூடிய காலங்களில். இனி என்னே மூன்றே நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது இருக்கும் இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில. நீங்க எதை பார்த்து இனியும் கவலைப்பட வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடன் இருந்தாலே போதும், இந்த மிதுனராசியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே தவிடுபடியாகி வாழ்க்கையவே சிறப்பிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கான மாற்றத்திற்கான தத்துவமாக உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். கவலைப்படாமல் இருங்க. மிதுனராசினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகள் நடக்கும். நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழும். நம்பிக்கோர்கள் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.